வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் முதலமைச்சர் ரங்கசாமி. ஆன்லைன் மூலமாக ஐந்து பேரிடம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பணம் மோசடி. மர்ம நபர்களை தேடி வரும் சைபர் கிரைம் போலீசார். விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் வரையப்பட்ட விசிக பானை சின்னத்தை மை ஊற்றி அழித்த மர்ம நபர். வெளியாகி வரும் சிசிடிவி காட்சியால் பரபரப்பு.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
பாஜக கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரசாரம் மேற்கொண்ட முதல்வர் அவர்கள் மற்ற கட்சிகளுக்கு போடும் வாக்குகள் வீணாக போகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தேர்தலில் மற்ற கட்சிகளுக்கு போடும் வாக்குகள் வீணாகும், மக்கள் நலத்திட்டங்கள் மேலும் சிறப்பு செய்ய நமச்சிவாயத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பேசினார். puducherry தொகுதி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் போட்டியிடும் பாஜக கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் திருபுவனை தொகுதியில் பிரசாரத்தில் ஈடுபட்டார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருபுவனை தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரான அங்காளன் மற்றும் கூட்டணி கட்சியினரை வாகனத்தில் ஏற்றி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். பிரசாரத்தின் பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், வலிமையான உங்களுடைய ஓட்டு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்றார். தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து நமது வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றார். மக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க நமச்சிவாயத்தை தேர்ந்தெடுங்கள், மாறாக வாக்களித்தால் உங்களுடைய வாக்குகள் வீணாகத்தான் போகும் என்றும், அதேபோன்று நமது ஆட்சி சொன்னதை செய்யும் ஆட்சி, கடந்த ஆட்சியில் புழுதி பறந்த சாலைகள் அனைத்தையும் தற்போது தரமாக போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், சைக்கிள், காலை சிற்றுண்டி ஆகியவை வழங்குகிறோம் என்றும், கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி அளித்தபடி நிலுவையிலிருந்து இருபத்தி ஆறு ஆயிரம் பேருக்கு புதியதாக முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதுபோன்ற திட்டங்களை மேலும் சிறப்பாக செய்ய பாஜக கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரசாரத்தில் பாஜக கட்சி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆன்லைன் மூலமாக ஐந்து பேரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மோசடி செய்த நபர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் தேவஸ்ரீ. இவரது டெலிகிராம் செயலியின் வாயிலாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து வீட்டிலிருந்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதனை உண்மையென நம்பிய அவர் ரூபாய் ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் முதலீடு செய்ததாகவும் கூறப்படுகிறது. அதன்பின் தேவஸ்ரீ அந்த எண்ணை தொடர்பு கொள்ள முடியவில்லை. தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்த அவர் அதிர்ச்சியடைந்தார். அதேபோல புதுச்சேரியை சார்ந்த ஐயப்பன் ரூபாய் பதினான்காயிரம், சந்திரசேகரன் ரூபாய் எட்டாயிரம், கார்த்திகேயன் ரூபாய் இரண்டாயிரம், ரூபாய் ஆறாயிரம் ஆன்லைன் மூலமாக பணத்தை இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் எஸ் பி பாஸ்கரன் அவர்களின் உத்தரவின் பெயரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்கு கூடுதலாக தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை தொகுதியில் இருபத்து ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். எனவே இரண்டு வாக்குப்பதிவு இயந்திரம் தேவைப்படுகிறது. தொகுதி வாரியாக இரண்டாவது வாக்குப்பதிவு இயந்திரம் ஒதுக்கீடு செய்யும் பணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கருத்தரங்க கூடத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மென்பொருள் கணினியை பயன்படுத்தி முதல் துணை தற்செயல் கலப்பு செய்யும் பணி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேட்பாளர்கள், முகவர்கள் மற்றும் கட்சியின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் புதுச்சேரி, மாஹி மற்றும் ஏனாம் பிராந்தியங்களில் உள்ள இருபத்து ஐந்து தொகுதிகளில் பயன்படுத்த கூடுதலாக தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தேர்தல் துறை மற்றும் சத்யா சிறப்பு பள்ளி சார்பில் உலக ஆட்டிசம் தினத்தையொட்டி மாணவர்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு போட்டி நடைபெற்றது. சத்யா சிறப்பு பள்ளி மற்றும் தேர்தல் துறை சார்பில் உலக ஆட்டிசம் தினத்தையொட்டி தேர்தல் விழிப்புணர்வு போட்டி லாஸ்பேட்டை விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய பல்நோக்கு உள் அரங்கத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து நூறு சதவிகித வாக்களிக்கும் உரிமையை வலியுறுத்தும் வகையில் தனி நடனம், குழு நடனம், மௌன நாடகம் உட்பட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் சத்யா சிறப்பு பள்ளியின் மாணவர்கள், பாத்திமா மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள், குயிலாப்பாளையம் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் உட்பட நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக உதவி தேர்தல் அலுவலர் சுரேஷ்ராஜ், துணை தேர்தல் அதிகாரி ஆதர்ஷ், மாநில நோடல் அலுவலர் கோவிந்தசுவாமி மற்றும் சத்யா சிறப்பு பள்ளியின் இயக்குனர் சித்ரஷா ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர்.
புதுச்சேரியில் தபால் வாக்குகள் மற்றும் வீட்டில் இருந்தபடியே முதியோர் உள்ளிட்டோர் வாக்கு பதிவிடும் பணி தொடங்கியது. இந்திய தேர்தல் ஆணையம் முதன்முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீட்டில் இருந்தபடியே தபால் ஓட்டின் மூலமாக வாக்களிக்கும் நடைமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி புதுவை நாடாளுமன்ற தொகுதியில் முதியவர்கள் ஆயிரத்து அறுநூற்று ஒன்பது பேரும், மாற்றுத்திறனாளிகள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு பேரும், அத்தியாவசிய பணியில் உள்ள ஊழியர்கள் நாற்பத்தி மூன்று பேரென மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு பேர் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்க விண்ணப்பித்திருக்கின்றனர். புதுச்சேரியில் மட்டும் வீடுகளில் இருந்து முதல் நாளான நேற்று மட்டும் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நானூற்று எண்பத்தி இரண்டு பேர் வாக்களித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் புதுச்சேரி திமுக மகளிரணி சார்பாக காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக வாக்குகளை சேகரித்தனர். புதுச்சேரி திமுக மகளிரணி சார்பில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அண்ணா சிலை, ஏழை மாரியம்மன் கோவில், பெரிய கோவில், மூலக்கடை, சுல்தான்பேட்டை, ராஜீவ்காந்தி சிலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிரணி அமைப்பாளர் காயத்ரி ஸ்ரீகாந்த் கலந்து கொண்டு இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக தீவிர பரப்புரை மேற்கொண்டார். இதில் திமுக கழக செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர் அமுதாகுமார், மகளிரணி துணைத் தலைவி பிரியதர்ஷினி, மகளிரணி துணை அமைப்பாளர்கள் புஷ்பலதா, நற்குணம் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி மகளிரணி நிர்வாகி வள்ளியம்மை ஆகியோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், அவைத் தலைவர் ஜலால் என்கின்ற ஹனீப், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாநில அமைப்பாளர் முகமது ஹாலித், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், இளைஞரணி சபரிநாதன், பவித்ரன், பூக்கடை பாரதி, ராஜ் முகமது, சுப்பிரமணியன், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா உள்ளிட்ட தோழர்களும் கலந்து கொண்டனர். வாக்குப்பதிவு நடைபெறும் நாளான வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அனைத்து அரசு நிறுவனங்கள், அரசு சார்பு நிறுவனங்களுக்கு சம்பளத்துடன் விடுமுறை விட வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவிட்டிருக்கிறார். வாக்குப்பதிவு நடைபெறும் நாளான வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அனைத்து அரசு சார்பு நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், கல்வி, வணிக நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு பொது விடுமுறை விடுவதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
அன்றைய தினம் தொழிற்சாலைகளின் பணிபுரியும் ஊழியர்கள் ஜனநாயக கடமையை ஆற்றும் வகையில் வாக்குப்பதிவு செய்திட வசதியாக சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை விட வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் வரையப்பட்ட விசிக பானை சின்னம் மை ஊற்றி மர்ம நபர்களால் அழிக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வருகிறது. விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியின் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானை சின்னத்தில் போட்டியிடுகிறது. இந்நிலையில் தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் பானை சின்னங்கள் விசிக மற்றும் கூட்டணி கட்சியின் சார்பாக வரையப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஜக்காப்பேட்டையில் நேற்றிரவு மர்ம நபர் ஒருவர் அந்த பகுதியில் வரையப்பட்ட பானை சின்னத்தை கருப்பு மையால் அழிக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விசிகா சார்பாக இதுவரையில் மயிலம் காவல் நிலையத்தில் புகார் ஏதும் அளிக்கப்படாத நிலையில் இதுகுறித்து மயிலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் அதே சுவற்றில் உடனடியாக பானை சின்னம் வரையப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முரளி சங்கரை ஆதரித்து அனைத்து கட்சியின் சார்பில் தீவிர வாகன பிரசாரத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் முரளி சங்கரை ஆதரித்து பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட பொம்மையார்பாளையம், கோட்டக்குப்பம், முதலியார் சாவடி, குயிலாப்பாளையம், இடையஞ்சாவடி, கோட்டக்கரை, இரும்பை உள்ளிட்ட பகுதிகளில் இன்று தீவிர வாகன பிரசாரத்தில் ஈடுபட்டனர். இதில் வேட்பாளர் முரளி சங்கருக்கு அப்பகுதியை சார்ந்த மக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் பாமக மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், விழுப்புரம் பாஜக மாவட்ட தலைவர்கள் ராஜேந்திரன், எத்திராஜ், அமமுக மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், அமமுக அமைப்பு செயலாளர் கணபதி, முத்துக்குமார், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் விஸ்வநாதன், கிழக்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ரகு, வானூர் செயலாளர் கதிர் மற்றும் சதீஷ், கரத்தி ரங்கநாதன், இரும்பை குமார், இதயசாதி புருஷோத் சிவா உட்பட பலர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து உணவு இடைவெளியின் பொழுது வேட்பாளர் முரளி சங்கர் தோழமை கட்சி நிர்வாகிகளுடன் இடையஞ்சாவடி கிராமத்தில் உள்ள மைதானத்தில் மண் தரையில் அமர்ந்து தொண்டர்களோடு உணவு சாப்பிட்டு மகிழ்ந்தார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.